Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the
Praise the Lord.
Praise the Lord.
Lord.
பிரியமானவர்களே, வாழ்வு தருவது இறை வார்த்தை, பூரண விடுதலையை தருவது இறை வார்த்தை, பூரண சுகத்தை தருவது இறை வார்த்தை, உங்கள் பாதைக்கு வெளிச்சமாக இருப்பது இறை வார்த்தை, நித்திய பேரின்ப வீட்டிற்கு இட்டு செல்வது இறை வார்த்தை. ஆக பிரியமானவர்களே, இறை வார்த்தையான இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்க. நானே வழியும் உண்மையும் வாழ்வுமாக இருக்கிறேன், என் வழியாக அல்லாமல் ஒருவனும் பரலோகம் செல்லவே முடியாது. என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் நான் தருவேன் என்று சொல்கிற இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்க. எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்னு சொல்லிட்டு ஏராளமான நேரங்களை வீணாக்குற மக்களே, இயேசுவை பற்றி கொள்ளுங்க. அவரை உறுதியாக பற்றி கொள்ளும் பொழுது, வார்த்தையான இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளும் பொழுது உங்களுக்கு வாழ்வு கிடைக்கும், நிலை வாழ்வு கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
Hallelujah.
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 Praise.